எடுத்து படியுங்கள் சக்கரென்று நரகம் என்றால் என்ன என்று அல்லா சொல்லுகிறார் விவரிக்கிறாள் அந்த நரகத்தை அந்த கொடி நரகத்திலே பாவிங்களே ஏன் இணை வைத்தார்களா இல்லை அல்ல தவிர பிறர் மீது நம்பிக்கை வைத்தார்களா இல்லை பிறருக்கு நேர்ச்சை செய்தார்களா இல்லை லா கூறினார்களா ஆம் கூறினார்கள் முகம்மது ரசூதுல்லா கூறினார்களா ஆம் கூறினார்கள் யார் அவர்கள் லன்ன குமினல் முசல்லீன் லன்ன குமினல் முசல்லின் யார ஏன் இந்த சக்கர என்று நிறகு தெரியுமா முதல் பதில் நாங்கள் இந்த பூமியில் தொழுகையாளிகளாக இல்லை